ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெனஸ்டே. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சூடாக ரைஸ் வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன குழம்பு ஸ்பெஷல்னால் மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். ஏரி வவால் மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன். கூடவே சைட் டிஷ்க்கு ஏரி வவால் மீனும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். எத்தனை பேருக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்குன்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கும் மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே யார் யாருக்கெல்லாம் பார்ட் டைம் ஜாப் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு டிஎம் பண்ணிங்கன்னா உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கிளியராக டீட்டெயிலாக சொல்லி உங்களை ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுற ஒரு ட்ரஸ்டடான கம்பெனி தான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் இதில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ தான். ஸோ இப்போவே உடனே வந்து எனக்கு டிஎம் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டா ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பார்ட் டைம் ஜாப் வேணுன்றவங்க மறக்காமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.